எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of Islam நேயர்களுக்கு சமூகத்தில் நடைபெறுகின்ற பல்வேறு விஷயங்கள் குறித்தும் அதன் பின்னணி குறித்தும் தொடர்ந்து காணொளிகளை வெளியிட்டு வருகிறோம். ஏற்கனவே ரஜினி ஒரு சங்கியா என்கிற தலைப்பில் நம்முடைய WINDS OF ISLAMில் ஒரு காணொளி வெளிவந்தது. அதனுடைய நீட்சியாக நடிகர் rajinikanth சமீபத்தில் நடித்து வெளிவந்திருக்கின்ற லால் ஸலாம் என்ற படம், அது உருவாக்கியிருக்கின்ற விமர்சனங்கள், அது குறித்தான நம்முடைய பார்வையை இந்த காணொலியில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இப்பொழுது இரு தினங்களுக்கு முன்புதான் இந்த திரைப்படத்தை பார்க்க நேர்ந்தது. உண்மையில் ஒரு நாம் ரஜினி மீது கொண்டிருந்த ஒரு சார்பு நிலையை இந்த திரைப்படத்தை பார்த்ததற்கு பின்பு ஓரளவுக்கு அது மாற்றியிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் இந்த திரைப்படத்தை பார்த்தவர்கள் வைக்கின்ற இரண்டு விமர்சனங்களை வைக்கிறார்கள். ஒன்று, அவர் இந்த திரைப்படம் எடுத்தது நோக்கமே இதன் மூலமாக பணம் சம்பாதிப்பது என்பதுதான் அவருடைய நோக்கம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலே இந்த திரைப்படம் வழக்கமாக ரஜினி படம் சம்பாதிக்கின்ற அளவுக்கு வசூலை எட்டவில்லை என்பதுதான் யதார்த்த உண்மை. அது அவர்களும் தெரிந்தே இருக்கிறார்கள். இரண்டு, இந்த படத்தினுடைய அந்த அறிமுக விழாவில் பேசிய இந்த படத்தினுடைய இயக்குனர் மற்றும் rajinikanthோட மகளாக இருக்கக்கூடிய ஐஸ்வர்யா rajinikanth பேசும் பொழுது, என்னுடைய தந்தை சங்கி அல்ல, அவர் சங்கியாக இருந்திருந்தால் இந்த படத்திலே இந்த மொய்தீன் பாய் என்ற அந்த கதாபாத்திரத்தில் துணிச்சலாக நடித்திருக்க மாட்டார் என்று சொன்னார். அப்படி அவர் துணிச்சலாக நடித்தாரா இல்லையா என்கின்ற வாத பிரதிவாதம் போய்கொண்டிருக்கிறது. உண்மையில் அந்த கதாபாத்திரத்தில், அந்த மொய்தீன் பாய் என்கின்ற அந்த கதாபாத்திரத்தில் திரு rajinikanth நடிக்கவில்லை என்று சொன்னால் இந்த திரைப்படமே ஒரு சாதாரண திரைப்படமாக தான் இருந்திருக்கும். பொதுவாக நம்மவர்கள் ரஜினி மீது இரண்டு விஷயங்களுக்காக அவரை சங்கி என்று விமர்சனம் வைப்பார்கள். ஒன்று, அவர் சமீபத்திலே நடந்த ராமர் கோயில் திறப்பு நிகழ்ச்சிக்கு நேரடியாக சென்றது. மேலும் உத்தரப்பிரதேச மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஆதித்யநாத்தின் காலில் விழுந்து வணங்கியது. நாம் இதை எவ்வாறு பார்க்க வேண்டும் என்றால், இது அவருடைய தனிப்பட்ட விஷயமாகத்தான் பார்க்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் ஒரு மத நம்பிக்கை இருக்கும். லக்கும் தீனுக்கும் வலிய தீன் என்று மார்க்கம் குறிப்பிடுகிறது. அவரவர் மார்க்கம் அவருக்கு. ஒரு பொது வெளியில் அவர் எப்படி நடந்து கொள்கிறார், அவர் என்ன மாதிரியான கருத்தியலை முன்வைக்கிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டும். இதை நம் சமகால நடிகர்களான விஜயகாந்த், விஜய், கமலஹாசன், அர்ஜுன் போன்றவர்கள் தயாரித்து நடித்த படங்களோடு ஒரு ஒப்பீடு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம்.
விஜயகாந்தின் படங்களில் எல்லாம் முழுக்க முழுக்க ஒரு இஸ்லாமியரை, அதுவும் ஒரு பாகிஸ்தான் அல்லது வேறு வேறு நாட்டில் வருவர் தான் வில்லனாக காட்டியிருப்பார். அர்ஜுனும் அப்படியே தான். நடிகர் விஜய் எடுத்த அந்த துப்பாக்கி படத்திலே ஒரு ஒட்டுமொத்த INDIAN முஸ்லிம்களின் மீது சக சமூகத்தை சேர்ந்தவர்கள் சந்தேகப்படுகின்ற வகையில் இவர்கள் எல்லாம் ஒரு ஸ்லீப்பர் செல் என்கிற ரீதியிலே அவர் திரைப்படத்தை காட்டியிருப்பார். நடிகர் கமலஹாசனும் இதற்கெல்லாம் ஒருபடி மேலே சென்று அமெரிக்க இராணுவத்திற்கு ஆதரவாக, அதாவது அவர்கள் ஆப்கானிஸ்தானத்தில் நடத்திய மிகப்பெரிய ஒரு கொடூர தாக்குதலை நியாயப்படுத்துகின்ற வகையில், மேலும் அமெரிக்கர்கள் என்றால் அவர்கள் அப்பாவிகள் மீது எந்த தாக்குதலும் நடத்த மாட்டார்கள் என்ற கருத்தியலை புகுத்தியதோடு, இஸ்லாமியர்களின் கையில் ஆட்சி பொறுப்பு சென்றால் அது எத்தகைய கொடூரமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்கின்ற ரீதியில் அவர் திரைப்படத்தை எடுத்திருப்பார். இது எவ்வளவு ஆபத்தான ஒரு விஷயம், பொதுவான மக்கள் மத்தியிலே என்ன மாதிரியான பார்வையை கொண்டு சென்று சேர்க்கும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆனால் திரு rajinikanth இப்படி எந்த கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்கவில்லை என்பதையும் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஏன் இந்த படத்தை பற்றி நாம் இரண்டாவதாக ஒரு விமர்சனமாக முன்வைக்கிறோம் என்று சொன்னால், rajinikanth இன் ஆன்மீக அரசியல் குறித்து நாம் விமர்சனங்களை வைக்கின்ற அதே வேளையில் அவர் சமூக நல்லிணக்கத்திற்காக ஒரு முயற்சி எடுக்கும் பொழுது அதை நாம் கட்டாயம் பாராட்ட கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். இன்னொன்று, அவர் பேசிய விஷயங்களிலே அந்த சனாதனம் குறித்து அவர் பேசிய பேச்சிலே எல்லோருக்கும் சில மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். அது அவருடைய புரிதல். சனாதனம் என்று சொன்னால் அதற்கு நிறைய விளக்கங்களை சொல்லியிருக்கிறார். அவர் படித்து தெரிந்து கொண்ட அவருடைய அனுபவத்தின் அடிப்படையில் சொல்லியிருக்கிறார். அதை பற்றி, அந்த சனாதனத்தை பற்றி நன்கு தெரிந்த நபர்களே அந்த கருத்திலிருந்து உடன்படுகிறார்கள். நமக்கு அதில் எந்த கருத்துகளும் இல்லை. ஏனென்றால் அதை பற்றி பேசுகின்ற விமர்சிக்கின்ற தகுதி என்பது அந்த சனாதனத்தை பின்பற்றுகிற அல்ல அவர்களை எதிர்ப்பவர்களுக்குத்தான் உண்டு என்பதில் நாம் உறுதியாக இருக்கின்றோம். இப்பொழுது நாம் இதில் அதிகமாக நாம் இன்னும் நாம் பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்று சொன்னால், இதே போல மகாராஷ்டிரத்தில் இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரேயுடைய அரசியல் சமீபத்தில் ஒரு கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அந்த கணக்கெடுப்பில் அது ஒரு கருத்து கணிப்பு போல எடுக்கப்பட்டதில் என்ன வெளிவந்திருக்கு என்று சொன்னால், மகாராஷ்டிரத்தில் இருக்கிற முஸ்லீம்கள் எல்லாம் உத்தவ் தாக்கரேயினுடைய அரசியலை ஆதரிக்கிறார்கள். நன்றாக கவனிக்க வேண்டும். இவர் உத்தவ் தாக்கரே எப்பேற்பட்டவர் என்று சொன்னால், இவருடைய தந்தையாக இருக்கக்கூடிய பால் தாக்கரே பாபர் மசூதி தகர்ப்பிற்கு மூல காரணமான நபர்களிலே ஒருவர் என்பதும், அதற்கு பிறகு நடைபெற்ற மும்பை கலவரத்திலே ஏறத்தாழ 3000 முஸ்லிம்கள் படுகொலை செய்யப்படுவதற்கு காரணமானவர் என்று நாம் சொல்லவில்லை, அரசு அமைத்த ஸ்ரீகிருஷ்ண ஆணையமே குற்றம் சாட்டியிருக்கிறது. அப்பேற்பட்டவருடைய மகனாக இருக்கக்கூடிய உத்தவ் தாக்கரே இன்றைக்கு என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறார் என்று சொன்னால், ராமர் கோயில் கட்டியதை அவர் ஆதரிக்கிறார். ஆனால் அதே வேளையில் மற்ற இந்துத்துவ சக்திகள் கூறுவது போல இஸ்லாமியர்கள் இந்த நாட்டின் இரண்டாம் நிலை குடிமக்களாக இருக்க வேண்டும் என்ற கருத்தில் அவர்களுக்கு உடன்பாடு இல்லை. நான் சனாதனவாதி தான், நான் இந்துத்துவவாதி தான். அதே வேளையில முஸ்லிம்களாகிய உங்களுக்கு எங்களுக்கு இருக்கின்ற அத்தனை உரிமையும் என் நாட்டில் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறார். அவருடைய இந்துத்துவாவை நாம் எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அது இப்படிதான் என்று வரையறுக்கப்பட்ட ஒரு இந்துத்துவம். இதை நாம் ஓரளவுக்கு நாம் புரிந்து கொள்ள முடியும். ஒரு ஆங்கிலத்தில் ஹார்ட்கோர் என்று சொல்வார்கள், அந்த நிலையிலிருந்து இன்றைக்கு சாஃப்ட் இந்துத்துவாவை முன்வைக்கிறார். அதை அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய MUSLIM மக்கள் ஏற்றுக்கொள்ள தொடங்கியிருக்கிறார்கள். இதை நாம் ஏற்கிறோமா இல்லையா என்பது வேற விஷயம். அவர்களுக்கு யார் அங்கு யாருக்கு அது தேவையோ அவர்கள் ஏற்றுக்கொள்ள தொடங்கியிருக்கிறார்கள். பாஜகவினுடைய அந்த அரசியலுக்கு எதிராக உத்தவ் தாக்கரே அவர்கள் ஏற்றுக்கொள்ள தொடங்குகிறார். காங்கிரஸை விட, அந்த சரத்பவாரை விட உத்தவ் தாக்கரின் மீது இஸ்லாமிய மக்கள் நம்பிக்கை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதே போல நம்முடைய மக்கள் நடிகர் ஷாருக் கான் ஆகட்டும், கிரிக்கெட் வீரர் முகமது ஷமி ஆகட்டும், இவர்களை எல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அவர்களை கிண்டல் செய்வது, அவர்கள் இஸ்லாமியர்கள் இல்லை என்று அவர்களை ஏளனம் பேசுவது என்று இருக்கிறோம். ஷாருக் கானுடைய நிலை உங்களுக்கு தெரியும். இத்தனை ஒரு முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு சூழலிலே, அதுவும் குறிப்பாக வட இந்தியாவிலே இந்தி பேசும் மாநிலங்களுக்கு மத்தியில் ஏறத்தாழ 20 ஆண்டுகளாக அந்த இந்தி பட உலகில் உச்ச நடிகர் என்ற அந்த தகுதியை 20 வருடங்களாக தக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், அவருக்கான அந்த அழுத்தங்களை, அவருக்கான சூழலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் எங்கு சென்றாலும் இறைவன் திருப்பெயரால் என்று தொடங்குகிறார். ஏதோ ஒரு ஆலயத்தில் ஒரு பிற தெய்வத்தை பார்த்து கும்பிட்டார் என்பதற்காக அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியே சென்று விட்டார் என்று ஃபத்வா கொடுப்பதற்கு உண்மையிலே நமக்கு தகுதி இருக்கிறதா? அவருடைய ஈமான் எப்படிப்பட்டது, அவருடைய உள்ளத்தில் என்ன இருக்கிறது என்பது அவருக்கும் இறைவனுக்கும் உள்ள விஷயம். ஆனால் நாம் கிடைக்கின்ற அந்த சிறிய வாய்ப்பை கூட நழுவ விடாமல் ஒரு அத்தனை உயரத்திற்கு சென்ற ஒரு பேரளவில் இருக்கக்கூடிய முஸ்லீமை மட்டம் தட்டுவதிலே நாம் எந்த வாய்ப்பையும் விட்டு வைப்பதில்லை என்று சொன்னால், எந்த மாதிரியான நிலை? அது மட்டுமல்ல, இந்த நடந்து முடிந்த உலக கோப்பையிலே சிறப்பாக பந்து வீசிய முகமது ஷமி ஸ்ரீராம் என்று நான் சொன்னால் யார் தடுக்க முடியும் என்று சொன்னார் என்பதற்காக அவர் இந்துத்துவாவுடைய அவருடைய சூழ்ச்சிக்கு பலியாகிவிட்டார். அவர்கள் தந்த அந்த அர்ஜுனா அந்த விருதுக்காக அவர்களுக்கு சாதகமாக பேசுகிறார் என்று விமர்சனம் செய்ய தொடங்கிவிட்டார்கள். நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த விமர்சனங்கள் எல்லாம் கட்டாயமாக நம்முடைய பகுதியில் இருந்து தொடங்கவில்லை. இந்த நம்முடைய எல்கை தாண்டி எங்கோ இருக்கக்கூடிய சில விஷமிகள் இது போன்ற INDIAN முஸ்லிம்களை தூண்டி விடுகின்ற ஒரு சில செயல்களையும் செய்கிறார்கள் என்பதையும் நாம் மறுப்பதற்கில்லை. இதே போல கிடைக்கின்ற வாய்ப்புகள் எல்லாம், கிடைக்கின்ற முஸ்லிம்களை எல்லாம் இப்படி தொடர்ச்சியாக நாம் கிண்டல் செய்தும் அவர்களை வெளியேற்றிக் கொண்டு இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய நிலையை ஒட்டுமொத்த இந்த மாஸ் மீடியாவாக இருக்கக்கூடிய இந்த திரைப்படங்களிலே யார் எடுத்து சொல்ல முன் வருவார்கள்? இப்பொழுது rajinikanth உடைய அந்த திரைப்படத்திலே ஹலால் ஹராம் என்பதை ஒரு காட்சியின் மூலமாக, ஒரு வியாபாரத்தின் மூலமாக அவர் வெளிப்படுத்துகிறார். இப்பொழுதைய காலகட்டம் என்னவாக போய்கொண்டிருக்கிறது? ஹலால் என்று சொன்னாலே அது ஆடு மாடுகளை அறுப்பதற்குத்தான் பயன்படுத்தப்படுகின்றது போல சகோதர சமுதாய மக்களிடத்திலே கொண்டு சேர்க்கப்படுகிறது. அதிலும் ஒருபடி கூடுதலாக இன்றைக்கு தினம் நாம் செய்தித்தாள்களிலே பார்த்தோம், அந்த ஹலால் என்கின்ற அந்த சான்றிதழை தரக்கூடிய நிறுவனங்களின் மீது உத்தரப்பிரதேச அரசு கிரிமினல் சட்டத்தை பாய்ச்சி அதன் மூலமாக கிடைக்கின்ற பணம் தீவிரவாத செயல்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது என்று குற்றச்சாட்டெல்லாம் முன்வைத்திருக்கின்ற இந்த வேளையில ஒரு தமிழகத்தில் உச்ச நடிகராக இருக்கக்கூடிய அல்லது பான் இந்தியா நடிகராக இருக்கக்கூடிய rajinikanth ஹலால் ஹராமை பற்றி அது மிக சுருக்கமான ஒரு விளக்கமாக கூறுகிறார். மேலும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னால் அதன் பொருள் என்ன என்பதையும் ஒரு காட்சியின் மூலமாக விளக்கியிருக்கிறார். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், 100 மாநாடுகள் போட்டு நாம் செய்கின்ற தாவாவை இது போன்ற சில காணொளிகள் மூலமாக மிக சாதாரணமாக இதுபோல் செய்துவிட்டு போகிறார்கள். இதை நாம் ஏற்றுக்கொள்கிறோமா இல்லையா என்பது நம்முடைய முடிவுக்கு உட்பட்டது. இன்னும் சில பேர் சொல்கிறார்கள், அவர் தர்கா வழிபாடை தான் ஆதரிக்கிறார் என்று சொல்லி. ஆனால் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும், தர்கா வழிபாடை எதிர்க்கக்கூடியவர்கள் அல்லது அதை ஆதரிக்கக்கூடியவர்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டும். இதெல்லாம், இந்த பிரச்சனை எல்லாம் நம்முடைய சமுதாயத்திற்கு உட்பட்ட பிரச்சனை தான். ஆனால் நம்மை பார்க்கின்ற அல்லது நம்மை ஒடுக்க நினைக்கின்ற சமூகத்தவரோ அல்லது ஆட்சியாளர்களோ எல்லாரையும் முஸ்லிம்கள் என்ற ஒரே போர்வையில் தான் பார்க்கிறார்கள் என்பதையும் நாம் கருத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. இறுதியாக நாம் சொல்ல விரும்புவது, இறைவன் நாடிவிட்டால் இந்த இஸ்லாத்தை மேலோங்குவதற்காக அவன் நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத செயல்களை செய்து கொண்டிருக்கின்றான். நமக்கெல்லாம் நன்றாக தெரியும், சுப்பிரமணியம் சாமியை சிந்துத்துவத்தின் பயங்கரமான பிதாமகராக இருக்கிறார். ஆனால் அவருடைய வீட்டில் ஒரு சுபாஷினி ஹைதரை கொண்டு வந்தது யார்? நீங்களோ நாமோ அல்ல, நாம் செய்த தாவாவோ இல்லை. மாறாக அவருடைய வீட்டிலே ஒரு சுபாஷினி ஹைதரை கொண்டு வந்திருக்கிறார் அவர். இது வட இந்தியாவில் இருக்க சூழல் தான். தமிழகத்திலே சனாதனவாதி அல்லது இந்துத்துவவாதி என்று பரவலாக நம்பப்படுகின்ற இசைஞானி இளையராஜாவுடைய வீட்டில் ஒரு யுவன் சங்கர் ராஜாவை அப்துல் ஹாலிக்காக மாற்றி தந்ததும் இறைவன் தான். இறைவன் நாடிவிட்டால் தன்னுடைய தீனை, தன்னுடைய ஜோதியை அவன் எங்கு விரும்புகின்றானோ நாமெல்லாம் கற்பனை செய்து பார்க்க முடியாத இடத்தில் கூட கொண்டு வந்து விடுவான். ஆகவே ஒருவரை பற்றி முடிவு செய்து அவரை இப்படித்தான் என்று நாம் முத்திரை குத்துவதற்கு முன்பாக நாம் என்னவாக இருக்கின்றோம், நாம் எப்படி நடந்து கொள்கிறோம் என்பதையும் நாம் சற்று சீர்தூக்கி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே அருமை இஸ்லாமிய இளைஞர்களே, இளைஞிகளே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு இந்த மாஸ் மீடியா என்பது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். இந்த சினிமா அல்லது இந்த செய்தி ஊடகங்கள் தான் இஸ்லாமியர்களுக்கு எதிரான இந்த இஸ்லாமிய வெறுப்பை பரப்பியதிலே 90 விழுக்காடு இவைகள் தான் பங்காற்றியது. இந்த செய்தி ஊடகங்களிலும் இந்த காட்சி ஊடகங்களையும் நம்முடைய இஸ்லாமிய இளைஞர்களின் பங்களிப்பு அதிகமாக இருக்க வேண்டும். இதில் ஆதிக்கம் செலுத்துவராக நாம் மாற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு கடின உழைப்பு தேவைப்படுகிறது. ஆகவே இது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் போற்றுவார் போற்றிக்கொண்டே இருக்கட்டும், தூற்றுவாரும் தூற்றிக்கொண்டே இருக்கட்டும். நம்முடைய பணிகளை நம்முடைய இலக்கை நோக்கி செல்வதற்கு இளைஞர்களே, இளைஞிகளே அனைவரும் தயாராகுங்கள் என்று உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு இந்த காணொலியை இதோடு நிறைவு செய்கிறோம். நன்றி.